Shabbat <laughs> shalom. பாகு காய்ச்சறதுக்காக நம்ம நுணுக்கிய வெள்ளத்தை சேர்த்துக்கலாம் வந்து உரண்ட செய்ய வந்திருந்தோம் இன்னைக்கு வந்து மழை வந்துருச்சு மழையில நினச்சுட்டேன் ரொம்ப ஜாலியா இன்னைக்கு வந்து பரிவுரண்டை செஞ்சிட்டு இருக்கோம் மழையில ரொம்ப நேரம் வாங்குறது பாகு வந்து ரெடி ஆயிருச்சு நம்ம பொரிய சேர்த்து பொரி உருண்டை செஞ்சுக்கலாம் பாவல பொரிய கட்டிக்கலாம் நல்லா சூடா இருக்கும் போதே பாகு வந்து நல்லா கலந்துக்கணும் இல்லைன்னா பாத்தீங்கன்னா உருண்டை ஆயிரும் பொரி உருண்ட பாரு பொறிருண்டை பிடிக்கும்போது தண்ணியில வந்து கையை தொட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பொறி உருண்டை தான் உருண்டை வந்து நல்லா வரும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சுவையான பொறி உருண்டை தீனி மனமா ரெடி ஆயிடுச்சு மனமாவும் இருக்கு குழந்தைங்களுக்கு பொறி உருண்டனாவே ரொம்ப பிடிக்கும் இதை வந்து இயற்கையான முறையில இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க நீங்களும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பொறி உருண்டைய கலர்பொடி எதுவுமே சேர்க்காம செஞ்சிருக்கோம் இதை வந்து நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க இது பாத்தீங்கன்னா ஒரு பிரவுன் நேரத்துல இருக்கும் இது வெள்ளம் மட்டும் போட்டு செஞ்சிருக்கோம் நன்றி வணக்கம் முதல் வகுப்பு படிக்கும் போது கடைக்கு போனா தான் வாங்குவேன் என்ன காரணம் பெருசா இருக்கும்